ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நாளை விடியல் உனக்கு நல்லதாகத்தான் இருக்கப் போகிறது. உன்னை பற்றி சில உண்மைகள் தெரியப்படுத்தத்தான் இப்பொழுது உன் வராகி அம்மா உன் இல்லம் தேடி வந்து உனக்கான நற்செய்தியோடு வந்துள்ளேன். நீ என் செல்ல குழந்தை அல்லவா? பல பிரச்சனைகளை நினைத்து நினைத்து கவலைப்படவும் செய்கிறாய், வருத்தப்படவும் செய்கிறாய். சில சமயம் உன்னை அறியாமல் அளவுக்கு மீறி மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கிறாய். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையை நான் எப்படி மாற்றப் போகிறேன் என்பதை மட்டும் பார். நீ சொன்னாய் அல்லவா, எனக்கென்று யார் இருக்கிறார்கள், நான் யாருடன் என் பயணத்தை அங்கு செல்லப் போகிறேன், எப்படி என் வாழ்க்கையை வாழப்போகிறேன், எனக்கென்று என் துணை இருந்தால் மட்டும்தானே என் வாழ்க்கையை வாழ முடியும் அப்பா என்று என்னிடம் கதறிக்கொண்டிருந்தாய். இனி வாரும் பயணம் ஆனது உனக்கு உன் பிடித்த உறவோடு தான் இருக்கப் போகிறது. கடைசி வரை யார் உறவு உனக்கு நீடிக்கப் போகிறது என்பதை மிக பெரிய உண்மையை சொல்ல வந்துள்ளேன். நம் கஷ்டங்களோடும் கவலைகளோடும் நம் பாதையை கடந்து வரும் பொழுது சில சமயத்தில் நாம் யார் உண்மையாக அன்பு வைத்திருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோமோ அந்த கஷ்டமான நேரத்தில் நம்மை விட்டு விலகிச் சென்று விடுவார்கள். இன்னும் சில சமயத்தில் நாம் யார் அதிகமான கோபப்பட்டு கொண்டிருக்கின்றோமோ, வெறுப்புடன் அவர்களை நடத்தி கொண்டிருக்கின்றோமோ, அவர்கள்தான் அந்த கஷ்ட காலத்தில் உதவிக்கரம் நீட்டி நம் வாழ்க்கையே மறக்க முடியாத சூழ்நிலையில் வைத்திருப்பார்கள். எல்லாவற்றையும் தாண்டி நாம் எதை கையில் எடுக்க வேண்டும், எதை கையில் எடுக்கக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்க வேண்டும். உனக்கான ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அது கையில் எடுப்பதற்கு ஏன் அங்கு சம்மதம் தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றாய்? உனக்கு பிடிக்காத பொருளாக இருந்தாலும் சரி, அதை கையில் எடுப்பதை நிறுத்திவிடு. மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ ஏது சொல்வார்களோ என்று நினைத்து கொண்டு நீயே உன்னையே அங்கு இழந்து கொண்டு இருக்கின்றாய் என்று தான் சொல்கின்றேன். உன் வாழ்க்கையை வாழப்போகும் தருணம் இது. உனக்கானது மட்டும்தான். நீதான் முடிவை எடுக்க வேண்டும். நீதான் யாருடன் வாழ்க்கை பயணம் அமைய வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக தங்கமே நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய்?
வாழ்க்கையின் விஷயத்திற்கு புரிந்து கொள்வதற்கு நீ மிகப்பெரிய சந்தோஷத்தை, மகிழ்ச்சியான தருணத்தை ஏற்றுக்கொள்வதற்கு சில விஷயங்களை இழந்து கொண்டு தான் இருக்கின்றோம். ஆனால் எனக்கு மட்டும்தான் இப்படி சோதனைகள் வருகிறது, எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் நீ மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறாய். எல்லோருடைய மனதிலும் இந்த உறவுகள், உணர்வுகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த வாழ்க்கையே நாம் யதார்த்தம் நிறைந்ததுதானே. எதை இழந்துவிட்டு தவிக்கிறோமோ அதை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு வரத்தான் செய்யும். அப்படிப்பட்ட வாய்ப்பை தான் இப்பொழுது இந்த அம்மா உனக்கு ஏற்படுத்தி தர வந்துள்ளேன். இது தெரியுமா? உன் வாழ்க்கை பற்றிய கனவுகளை நீ யாரிடம் பயணிக்கப் போகிறாய் என்று சொல்வதற்காக வந்துள்ளேன். நீ கஷ்டப்படும் நேரத்தில் உனக்கு உதவிகரமாக யார் இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள்தான் உன் வாழ்க்கை பயணத்தை உன் ஆயுள் முழுவதும் அங்கு பகிர்ந்து கொள்ளப் போகிறார்கள். இவர்கள்தான் வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது நான் அந்த விதியை மாற்றி விடுவேனா என்ன? உனக்கென தீர்மானிக்கப்பட்டது உனக்கு என்று தான் சேரப்போகிறது. இப்பொழுது வேண்டும் என்றால் அங்கு வேறொரு தனிப்பில் இருந்து கொண்டிருப்பது போல் உன் எண்ணத்திற்கும் சிந்தனைக்கும் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அது உன்னை அல்ல, எங்கு சுற்றினாலும் எங்கே சுற்றினாலும் அது உன்னிடத்தில் வந்துதான் சேரப்போகிறது. இது உன் அம்மாவின் சர்வ நிச்சய வாக்கு. என் குழந்தைகளின் வாழ்க்கையை பற்றி எனக்கு தெரியாத உன் வாழ்க்கையை எப்படி கொண்டு செல்ல வேண்டும், எந்த மாற்றத்தோடு கொண்டு செல்ல வேண்டும் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நடக்கப் போகும் ஒவ்வொரு விஷயமும் இனி கண்கூடாக பார்த்து வியக்கத்தான் போகிறாய். சில பல விஷயங்கள் உனக்கு காரணமே தெரியாமல் அங்கு என்ன நடப்பது என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாய். இனி ஒவ்வொரு விஷயமும் உனக்கு மிகப்பெரிய வலுவான காரணத்தோடு தான் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்று புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்று பொறுத்திருந்து பார். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் வெற்றியின் பயணத்தை நான் உனக்கு சாதகமாக மாற்றுவதற்கு வந்துள்ளேன். இனி நீ நினைத்த மாதிரி தான் உன் வாழ்க்கையின் பயணம் மாறப்போகிறது. எவ்வளவு நாட்களுக்குத்தான் நான் துக்கத்தை அங்கு அனுபவித்துக் கொண்டிருப்பேன் அப்பா என்று என்னிடம் கேட்டாயல்லவா? அந்த துக்கத்தையும் கஷ்டத்தையும் தாண்டி உன் பெரு மகிழ்ச்சிக்கான காலம் இருப்பதே ஏன் தங்கமே? மறந்துவிட்டாய். உன் வாழ்க்கை எதுவெல்லாம் கடந்து வருகிறது என்று நினைக்கிறாயோ அதுவெல்லாம் கடந்து வரத்தான் செய்யும். எப்படியெல்லாம் மாற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியெல்லாம் மாறப்போகிறது. அதனால் தான் சொல்கிறேன், உன் மனதிற்குள் நற்சிந்தனையை மட்டும் வளர்த்து கொண்டு இரு. நல்ல விஷயத்தை மட்டுமே புகட்டி கொண்டிரு. உன்னை சுற்றி இருக்கும் அந்த நல்ல எண்ணம்தான் உன்னை நல்ல மனிதனாக உருவாக்குகின்றது.
உன்னை எப்படி நான் அங்கு செம்மைப்படுத்தப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். இப்பொழுது வரும் கஷ்டம் எல்லாம் உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல, உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக வந்துள்ளேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு தருணத்தையும் நான் உன் கூடவே இருந்து உன் மகிழ்ச்சியை பகிர்ந்தளித்து கொண்டு தான் இருக்கின்றேன். அம்மா, மகிழ்ச்சி என்பது என் வாழ்க்கையில் எங்கே இருக்கிறது? வெறும் வெறுத்து வார்த்தையாகவே தானே இருந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைத்து கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நன்மையை செய்வதற்கு இந்த அம்மா வந்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் வருத்தப்பட்டு அங்கு எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறாய்? இனி வரப்போகும் காலங்கள் எப்படி இருக்கப் போகிறதோ, கடந்து வந்த பாதைகள் நமக்கு எவ்வளவு பெரிய சங்கடத்தை கொடுத்திருக்கிறது என்று மாறி மாறி கடந்து போனதையும் வரப்போவதையும் நினைத்து நினைத்து நீ வருத்தப்படுகிறாய். உனக்கு நிகழ்காலம் ஒன்று இருக்கிறது என்பதை நீ ஏன் மறந்துவிட்டாய்? உன்னுடைய நிகழ்காலத்தில் உன்னுடைய கஷ்டத்திற்கும் கவலைகளுக்கும் யார் மருந்தாக வந்து கொண்டிருக்கிறாரோ, யார் ஆறுதலாக வந்து கொண்டிருக்கிறாரோ அவரே உன் துணையாக வந்து சேரப்போகிறார். இது இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்காக எடுத்துக்கொள். நினைத்து பார்க்காத அளவிற்கு உன் கனவுகளை நான் அங்கு நிஜமாக்க வந்துவிட்டேன். இத்தனை நாட்களாக உன் கனவு கோட்டையை மனதிற்குள் தானே பூட்டி வைத்துக் கொண்டிருந்தாய். இது எப்படி நிறைவேறப் போகிறது, எது நிறைவேறப் போகிறது என்று தெரியாமல் அழுது புலம்பி தவித்துக் கொண்டிருந்தாய். உன் புலம்பலுக்களுக்கெல்லாம் முடிவு கட்டும்படி உன் அம்மா நான் வந்துள்ளேன். இனி நீ போகின்ற இடத்தை நோக்கி உனக்கு ஒரு நல்லதொரு பயணம் இனியதொரு உதயமாகத்தான் அமையப் போகிறது. கலங்காதே குழந்தையே. எத்தனை நாட்களுக்குத்தான் என்று சோதித்த இந்த வாழ்க்கை இனி எல்லாம் உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது. உனக்கு கைமேல் பலனை நான் தந்துவிட்டேன் என்பதை புரிய வைக்க நேரம் காலம் வந்துவிட்டது. நடக்கப் போகும் மாற்றங்கள் இனி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தருவதற்காக வந்துள்ளது. நீ நினைத்து பார்த்திராத அளவிற்கு தான் உன் வாழ்க்கையில் சிறப்பை நீ பெறுவதற்காக தயாராகிவிட்டாய். நான் பின்னோக்கி வந்துவிட்டேன் என்று சொல்வதை விட முன்னோக்கி போவதற்கு ஏன் தயாராகவில்லை? கவலைப்படாதே. நினைத்ததையும் பொறுமையும் உனக்கென்று நான் தந்து கொண்டே தானே இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நீ ஏன் அங்கு எப்படியெல்லாமோ திசை மாற்றிக் கொண்டிருக்கிறாய்? நடக்கப் போகும் தருணம் எல்லாம் இனி உன் வாழ்க்கையை மாற்றத்தான் போகிறது. நீ சந்தோஷப்படும் அளவிற்கு நான் மகிழ்ச்சியான தருணத்தை உனக்காகவே தர வந்துள்ளேன். எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படியெல்லாம் வாழும் தருணம் வந்துவிட்டது. சந்தோஷமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.